வெளிச்சங்கள், புதிய புதிய பாதைகள், புதிய புதிய பயணங்கள் உலகிலே நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக இந்த அமர் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த அரங்கில் சில செய்திகளை முடிவாக அல்ல, நீங்கள் சிந்திப்பதற்காக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த அமர்வில் இருக்கின்ற அறிஞர்கள் தம்முடைய கருத்துக்களை பகிர்ந்தளிப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் 20 மணித்துளிகள். நேரத்தை அவர்கள் மிஞ்சவில்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு நிறைவாக நேரத்தில் அனைத்தும் முடியவில்லை என்று சொன்னால் ஆகையால் கவலைப்பட வேண்டாம். கடந்து அயல்நாடு செல்லுகின்ற மனப்போக்கு உலக மக்களோடு ஒப்பிடும் பொழுது இருந்தது. சீனர்களிடையே ஒரு வழக்கம் பழமொழியாகவே வழங்கியது. ஒருவன் இறப்பதற்குள் 10,000 மைல் அவன் பயணம் செய்திருக்க வேண்டும், 10,000 அவன் படித்திருக்க வேண்டும். உலகத்தில் மிக ஆதி கடல் சென்றவர்கள் பொனீஷியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள் இந்த தொடர்ந்து சேர்கிறவர்கள். கிரேக்க காவியத்தை எழுதிய இலியத், மற்றொரு காவியம் ஒடிசி. அந்த இலியத்து காவியமும் கிரேக்க நாட்டிலிருந்து மைனர் என்று அழைக்கப்படும் ட்ரோய்க்கு கடல் தாண்டியும் பயணம் செய்ய வேண்டும். ட்ரோய்க்கு வெற்றி கொள்வதை பற்றி பேசுவது ஒடிசி என்பது வீரர்கள் அந்த ட்ரோயிலிருந்து கிரேக்கத்திற்கு கடல் வழியாக திரும்புகிற பொழுது அதை வர்ணித்து பாடுவது ஒடிசி. அதனுடைய காலம் கிமு 8ஆம் நூற்றாண்டு. இதே காலகட்டத்தில் பேராசிரியர் மோகன் மிக சிறப்பு சங்க இலக்கிய தொகுப்பில் திரிதலும் பிரிதலும் பற்றிய பாடலில் நிலத்தை பிரிந்து பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. முல்லையும் குறிஞ்சியும் திரிந்த காட்சிகள் வர்ணிக்கப்படுகின்றன. ஆனால் தலைவன் கடல் சார்ந்து சென்றதாகவோ, கடல் தாண்டி சென்றதாகவோ, கடலிலே அந்த நீரையும் அதில் இருக்கக்கூடிய விலங்குகளையும் பார்த்ததாகவோ, அவற்றை பற்றிய வர்ணிப்பதாகவோ சங்க இலக்கியத்தில் சங்க இலக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த பிரிதல் என்பது நிலத்தில் பிரிதல், நாடு நாடு பிரிதல் என்பதை தவிர கடல் தாண்டி பிரிதல். கிட்டத்தட்ட அதே சமயத்தில் அந்த பழைய சீனர், கிரேக்கர், ரோமானியர் என்று எடுத்துக்கொண்டால் அடுத்து வருகிறவர்கள் எபிரேய மொழியினுடைய சொந்தக்காரனான யூதர்கள். யூதர்கள் கடல் தாண்டி எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டு எகிப்திலிருந்து கடலை வென்று மோசஸ் தன்னுடைய தாய்மொழிக்கு கொண்டு வந்ததாக அவருடைய ஆதி வரலாறு. எனவே தமிழரை பொறுத்தளவிற்கு அல்லது இந்தியர்களை பொறுத்தளவிற்கு கடல் கூடாது என்ற ஒரு கருத்தே ஒரு வேண்டும். கடல் தாண்டி மக்கள் யாரும் போகக்கூடாது. அப்படி போகக்கூடாது என்ற கருத்து அண்மை காலம் வரை இந்தியாவில் இருந்தது என்பதற்கு ஒரு பெரிய சாட்சி அண்ணல் காந்தியடிகள் வெளிநாட்டிற்கு பாரட்லா படிக்க போற பொழுது அவர் குடும்பத்தார் தடுத்தார்கள். நம்முடைய குடும்ப மரபில் கடல் தாண்டி போகக்கூடாது என்று தடுத்தார்கள். அவ்வாறு தடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அண்மையில் நாம் படித்த நூலிலிருந்து கிடைத்தது. காந்தியினுடைய அன்னையார் ஒரு ஜைன பெண்மணி. ஜைன சமயத்தில் கடல் தாண்டக்கூடாது. அந்த பழக்கத்தில் வளர்க்கப்பட்ட காந்தி கடல் தாண்டி போவதை தடுத்தார்கள். மீறி போனார்கள் என்பதெல்லாம் அதற்கு பிறகு வந்த செய்திகள். தமிழரிடமும் ஒரு காலத்தில் கடல் தாண்டி போகக்கூடாது என்ற கருதுகோள் இருந்திருக்க வேண்டும். அந்த கருதுகோளில் இருந்து பிறகு பெண்களை விட்டு ஆடவர் மட்டும் போகலாம் என்று பிறகு வளர்ந்திருக்க வேண்டும். இந்த வளர்ச்சிக்கும் ஒரு பின்னணி இருந்திருக்க வேண்டுமோ என்று தோன்றுகிறது. இந்திய அமைப்பில் மிக ஆதி சமயமான ஜைன சமயம் கடல் கடக்க கூடாது என்ற ஒரு விதியை பின்பற்றிய போது மகாவீரருக்கு பிறகு வந்த புத்தர் கடல் தாண்டி போக அனுமதித்தார்.
புத்த மதம் கடல் தாண்டி தென்கிழக்கு ஆசிய வரை ஜப்பான், வியட்நாம், சீனா என்று வளர்ந்ததற்கு காரணமும் தன்னுடைய மகள் சங்கமித்ராவையும் மகனையும் இலங்கை முதலான நாடுகளுக்கு கடல் தாண்டி பயணம் சென்று பரப்பச் சொன்னதும் மிகப்பெரிய காரணங்கள். பௌத்த மதம் இந்தியாவில் வந்த பிறகு இந்த கடல் தாண்டுகின்ற பழக்கம் இந்தியர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பழக்கமாக மெல்ல மாறியது. பௌத்த தமிழகத்தில் ஒரு குறைந்தது 300 ஆண்டு இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அந்த காலத்தில் இந்த கருத்திலிருந்து தமிழர்கள் கடல் தாண்டி போகலாம் என்ற கருத்தை பெற்றிருத்தல் கூடும். பிறகு பொதுவாக தமிழர்கள் கடல் தாண்டி போவதை, அயல்நாடுகளுக்கு செல்வதை எதனால் மேற்கொண்டார்கள் என்பதற்கு மிக அந்த பட்டியலை மட்டும் படிக்கிறேன். முதலாவது காரணம் பொருள் தேட்டம், இரண்டாவது அரசியல் தேட்டம், மூன்றாவது ஐரோப்பியர்களுக்காக கூலிகளாக செல்வது, நாலாவது வேலை தேட்டம், ஐந்தாவது மிக அண்மை காத்தது வல்லுநராக செல்வது, ஆறாவது அகதிகளாக செல்வது. தமிழர்களை பொறுத்தளவிற்கு இதில் மிகுதியாக கடல் தாண்டிய பயணம் ஒன்று ஐரோப்பிய கூலிகளாக ஆயிரக்கணக்கில் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தென்கிழக்கு ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்காவிற்கு அமெரிக்காவுக்கு இடைப்பட்ட தீவுகள் ஆகியவற்றிற்கு வற்புறுத்தலோடு பொய் சொல்லியும் ஐரோப்பியர்கள் தோட்டத்திலும் சுரங்கங்களிலும் வேலை செய்வதற்காக அழைத்துச் சென்றார்கள். குறிப்பாக ஆசிரியர் துண்ணப்பன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிருக்கும் இந்த செய்தி. கர்னல் பெல்ஸ், மன்னிக்கவும், கர்னல் பெல்ஸ் என்பவர் எழுதிய அந்த ஆர்மி என்ற நூலிலே தமிழ்நாட்டில் தண்டிக்கப்பட்டிருந்த போர் கைதிகளை தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்று கருதிய பொழுது அவர்கள் பினாங்கு தீவிற்கு 1802 முதல் கப்பல் மலேசியா நோக்கி பயணம் பட்ட கப்பல் 1802 தமிழ்நாட்டில் தண்டிக்கப்பட்ட போர் கைதிகளை கொண்டு போய் பினாங்கு தீவில் விட்டது என்று தன்னுடைய நினைவுகளிலே அவர் எழுதுகிறார். அதேபோல் தென்னாப்பிரிக்காவிற்கு தமிழர்கள் 1860 நவம்பர் 16ஆம் தேதி டூரோ என்ற கப்பல் முதல் முதலாக அந்த கப்பலில் தமிழ்நாட்டில் இருந்து தென்னிந்திய பகுதியிலிருந்து கூலிகள் நெட்டால் என்ற பகுதியே இறக்கிவிடப்பட்டார்கள் என்று குறிப்பிடுகிறது.
எனவே இந்த 6 காரணங்களுக்காக தமிழர்கள் பலவேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். மிக விரும்பி செல்லுகின்ற காலம் மிக பின்னாளிலே வந்தது. அழைத்து செல்ல அழைத்து கொண்டது அது இன்னும் பின்னாளில் வந்தது. ஆனால் எப்படியோ மிக கடைசியாக தமிழர்கள் அகதிகளாக அயல்நாடுகளிலே 1980க்கு பிறகு அகதிகள் என்ற பெயரிலே இந்த உலக நாடுகள் முழுதிலும் பரவியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஈழத்து அகதி ஜெயபாலன் என்பவர் எழுதிய கவிதையை